நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய மே மாதம் மூன்றாம் நாளில் தான் நாம் இப்போ இருக்கோம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா பிற்பகல் இரண்டு பத்து மணி ஆகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே பெங்களூர் மாநகரினுடைய புறநகர் பகுதிகள் உட்பட பெங்களூரு கோலாறு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள இயல்கிறது. அது மட்டுமல்லாது வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு சுற்றுவட்டார பகுதிகளில் மிக பரவலாக உக்கிரமான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. சில மணி நேரங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னாக்கா பேர்ணாம்பட்டு மற்றும் வேங்கடகிரி கோட்டை இதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் ஹெயில்ஸ்டாம் மாதிரியான அந்த நிகழ்வுகள் ஏற்பட்டிருக்கலாம். அதாவது பலத்த சூறைக்காற்றுடனான ஆலங்கட்டி மழை அந்த பகுதிகளில் பதிவாகி இருக்கலாம். தற்பொழுது பேர்ணாம்பட்டு மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் குறிப்பாக பேர்ணாம்பட்டு மற்றும் லிங்காபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் மிக பரவலாக பர மழை மேகங்களானது தென்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல் நாராயணபுரம் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள், சிங்கசமுத்திரம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் அறிந்து கொள்ள இயல்கிறது. வேங்கடகிரி கோட்டை மற்றும் நம்ம நாராயணபுரம் இவைகளுக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதாவது குப்பம் வேங்கடகிரி கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள்னு கூட சொல்லலாம். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மிக பரவலாகவே மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. கோலார் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகி வருவதாக அங்கு வசித்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் எனக்கு தகவல்களை தெரிவித்திருந்தாங்க. இந்த காணொலியில் நம்ம அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இதற்கு அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் எந்தெந்த பகுதிகளில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் விரிவாகவும் தெளிவாகவும் விவாதிக்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக இப்பொழுது ரேடார் படங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்நேர தகவல்களை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை அளவுகள் பட்டியலை இந்த காணொலியின் இறுதியில் உங்கள் கூட நான் ஷேர் செய்து கொள்கிறேன். இப்போ பேர்ணாம்பட்டு சுற்று வட்டார பகுதிகளில் பேர்ணாம்பட்டு மற்றும் வேங்கடகிரி கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக நம்ம ஏற்கனவே விவாதித்து விட்டோம். இவை போக நாம் பார்த்தோமேயானால் பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், ஒயிட்ஃபீல்டில், ஜிகானியில், அனேக்கல்ல சுற்று வட்டார பகுதிகளில், ஓஸ்கேட் மற்றும் ஒயிட்ஃபீல்டு இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களில், பெங்களூர் மாநகரினுடைய தெற்கு மற்றும் கிழக்கு புறநகர் பகுதிகளின் பல்வேறு இடங்களில், பெங்களூர் மாநகரின் சில இடங்களிலும் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. நீங்கள் ஒருவேளை பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இவை போக நாம் பார்த்தோமேயானால் தேன்கனி கோட்டை சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட சூளகிரி மற்றும் ராயக்கோட்டை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. சில மணி நேரங்களுக்கு முன்பாக ராயக்கோட்டை அருகில் அந்த ஹெயில்ஸ்டாம் மாதிரியான அந்த வலுவான தீவிரமான உக்கிரமான மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. தற்போது பார்த்தீங்கன்னாக்கா தேன்கனி கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளில், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா குண்டுக்கோட்டை மற்றும்
இஸ்லாம்பூர் இந்த பகுதிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய இடங்களில் பரவலாகவே மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. கீழமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் தற்பொழுது மழையானது பதிவாகி கொண்டிருக்க வேண்டும். நீங்கள் ஒருவேளை நான் மேற்குறிப்பிட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போ அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தை பொறுத்தவரையில் அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் பல்வேறு இடங்களிலும் பலத்த சூறைக்காற்றுடனான மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சேலம் மாவட்டத்திற்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. தருமபுரி மாவட்டத்திலும் சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். இதற்கு முந்தைய சில மணி நேரங்களில் கூட அந்த ஜவ்வாது மலையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. இப்பொழுது அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா திருப்பத்தூர் மாவட்டத்தில் சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதை யாராலும் மறுக்க இயலாது. இவை தவிர்த்து நம்ம பார்த்தோம்னாக்கா கேரளாவிலும் வடக்கு மற்றும் மத்திய மாவட்டங்களில், குறிப்பாக வயநாடு மாவட்டத்தில் கோழிக்கோடு, வயநாடு இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். தமிழகத்தில் கோயம்புத்தூர், திருப்பத்தூர், திருப்பூர் மாவட்டத்திலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. ஸோ எந்தெந்த குறிப்பிட்ட பகுதிகளில் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா இன்று அதிகபட்ச பலனை அடையக்கூடிய பகுதி என்பது பெங்களூர், மைசூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளாக தான் இருக்கும். மாண்டியா மாதிரியான பகுதிகள், நாகமங்கலா சுற்று வட்டார பகுதிகள், பெல்லூர் சுற்று வட்டார பகுதிகள், பன்னூர் சுற்று வட்டார பகுதிகள், மைசூர் மாண்டியா இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், ராம்நகரா மாதிரியான பகுதிகள், கனகபுரா மற்றும் ராம்நகரா இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், இவைகள்லாம் வந்து அதிக பலனை வந்து அடையும். அதாவது கர்நாடக மாநில பகுதிகள், குறிப்பாக தெற்கு கர்நாடக மாநில பகுதிகள் அதிகமான பலனை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இவற்றை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழ தமிழக பகுதிகள், குறிப்பாக ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதிகள், தாளவாடியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் மழையானது பதிவாகலாம். குட்டையூர் மாதிரியான பகுதிகளில் கூட நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். சேலம் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியான மேட்டூர் மற்றும் கோபிநத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா மேட்டூர் பகுதிக்கு கொஞ்சம் மேற்கே இருக்கக்கூடிய அந்த கொளத்தூருக்கு அருகே இருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலாகவே மழை மேகங்கள் தென்பட்டது. அங்கெல்லாம் மழை மானி வந்து கிடையாது. முதல்ல இதை நீங்கள் வந்து புரிந்து கொள்ளணும். இப்போ வந்து மழை அளவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய பகுதிகளில் தான் மழை வந்து பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான அர்த்தம் கிடையாது. நம்ம இன்னும் நிறைய மழை மானிகளை வந்து உருவாக்க வேண்டும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய மழை மானிகளின் எண்ணிக்கை என்பது மிகவும் குறைவு. அதில் வந்து நம்ம யோசிக்கிறதுக்கோ சொல்கிறதுக்கோ எதுவுமே கிடையாது. ஸோ இந்த மழைமானிகள் வந்து அதிகமான இடங்களில் வைக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு கோரிக்கையாகவே நம்ம வந்து முன்வைக்கலாம். குறிப்பாக பார்த்திங்கனாக்கா இந்த ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளெல்லாம் அதிகமான இடங்களில் நமக்கு வந்து மழைமானிகள் தேவைப்படுகிறது. அதே போல் ஜவ்வாது மலை பகுதிகளில் அதிக மழைமானிகள் நமக்கு தேவைப்படுகிறது. இவை தவிர்த்து இந்த மேட்டூருக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பகுதிகள், இந்த மேட்டூருக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் தமிழக எல்லையோர பகுதிகளெல்லாம் நம்ம அதிகமான மழைமானிகளை வைக்கணும். கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் அதிகமான மழைமானிகளை வைக்கணும். தருமபுரி மாவட்டத்திலும் நமக்கு அதிக மழைமானிகள் தேவைப்படுகிறது. இந்த மாவட்டங்கள்னு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் அதிகமான மழைமானிகள் வந்து தேவை தான். இப்போ நிறைய மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அதிகமான மழைமானிகள் வந்து இருக்குது. இது ஒரு பெரிய ஒரு டாபிக்ங்க, அந்த மழைமானி டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும். இது நம்ம பேச ஆரம்பித்தோம்னாக்கா பேசிக்கிட்டே இருக்கலாம்.
சரி, நம்ம அதுக்கு இப்போ இப்போதைக்கு அதை நம்ம பேச வேணாம். நம்ம வருங்காலங்களில் நான் வந்து மழைமானிகள் தொடர்பாக உங்கள் கூட நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ நமக்கு மழைமானிகள் குறைவாக தான் இருக்குது. அதனால் மழைமானிகள் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகள் தான் தெரிய வரும். ஆனால் நிறைய இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குண்டூல்பேட் உதகமண்டலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த முதுமலை வனப்பகுதிகளிலும் ஆங்காங்கே சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். வயநாடு மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளில் நீலகிரி மாவட்டத்திலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. கண்ணூர் கல்பேட்டா இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கோழிக்கோடு கல்பேட்டா இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பல்வேறு இடங்களிலும் இடியுடன் கூடிய மழையானது பதிவாகலாம். கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் மழையானது பதிவாகலாம். காரமடை கோயம்புத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் திடீர்னு சில இடங்களில் மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. பாலக்காடு கணவாய் பகுதிகளில் கூட திடீர்னு வானம் இருட்டி கொண்டு மேற்கு திசை காற்றின் வேகமானது சற்று அதிகரித்து சில இடங்களில் சூறை காற்று வீசுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஒரு சில இடங்களில் சாரல் தூறல் அல்லது மிதமான மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. திருப்பூர் தாராபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட ஓரிரு இடங்களில் மழையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி நம்ம எதிர்பார்க்கிறோம் இல்லையா, இந்த பகுதிகளில் மழை பதிவாகலை இன்றைக்கி அப்படிங்கும்பொழுது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாகுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும். அதாவது the amount of பாசிபிலிட்டிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, வாய்ப்புகளின் சதவீதம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி நம்ம எதிர்பார்த்த ஒரு பகுதியில் பதிவாகலை அப்படிங்கும்பொழுது நாளைக்கு அதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி, அது அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இது இப்படி தான் வந்து இந்த வெப்பசலன மழை காலகட்டம் என்பது இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு காமநாயக்கன் பாளையத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். பல்லடத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஓரிரு இடங்களில் கூட மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. கோயம்புத்தூருக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் இருட்டுப்பள்ளம் மற்றும் ஆனைக்கட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட திடீர்னு மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அட்டக்கட்டியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். வால்பாறைக்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களில், வால்பாறை கோத்தமங்கலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், காரப்பாறையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், எரட்டுப்பேட்டா மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், செங்கானூர் மாதிரியான பகுதிகளில் கூட நம்ம கேரள மாநிலத்தில் மழை எதிர்பார்க்கலாம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தாராபுரம் மற்றும் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில், குறிப்பாக பழனியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் கூட மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதாவது திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் மழையானது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாகலாம். கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. கிருஷ்ணகிரி அருகில் சில நிமிடங்களுக்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னாக்கா மழை மையங்களை நம்மளால் காண இயன்றது. இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் அந்த மழை மையங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. நீங்கள் ரேடார் படங்களின் வாயிலாக காண இயலும். ஸோ பார்த்து கொண்டு தான் இருப்பீங்க இப்போ இந்த ரேடார் படத்தில். இப்பொழுது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் இந்த கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்ட பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாக தான் போகிறது. அதே போல் திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாக தான் போகிறது. இவைகள் மட்டுமல்லாது சேலம் மாவட்டத்திலும் சில இடங்களில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். சேலம் ஆத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய ஓரிரு இடங்களிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து காத்திருக்கலாம். அதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. மேட்டூர் சுற்று வட்டார பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. சேலம் தருமபுரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நாமக்கல் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். நாமக்கல் கரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் உங்களது பகுதிகளில் மழை பதிவானதென்றால், திடீரென பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. பரமத்தி நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், காரவள்ளியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், கலங்கினியை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. பூலாஞ்சேரி நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் ஒரு இடங்களில் மழையானது பதிவாகலாம். உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்களே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிடுங்க. ஸோ பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஓரளவிற்கு பரவலான மழை பதிவாகி இருக்கிறது என்கிற செய்தி வந்து மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழை பதிவாகி இருக்கக்கூடிய சில பகுதிகளை பொறுத்தவரையில் தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு சுற்று வட்டார பகுதிகளில் பதினோரு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா சூறைக்காற்று, ஆலங்கட்டி மழை, ஸோ எவ்வளோ செய்தி வந்து வெளியாகி இருக்கும். ஆனால் மழை அளவுகளை பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெப்பசலன மழை காலகட்டத்தில் பாலக்கோடு பகுதியில் அதிகபட்சமாக பதினோரு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இது இப்படி தான் இருக்கும். ஏன்னா இந்த வெப்பசலன மழையை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் பரவலாக பதிவாக போகிறது கிடையாது. இப்போ மழை மணி இல்லாத இடத்துல பதிவாகக்கூடிய மழை நமக்கு தெரிய வராமலேயே போய்விடுகிறது. அது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். மரண்டள்ளி தருமபுரி மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், பரூர் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், மேலாலத்தூர் வேலூர் மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், ஆனைமடுவு அணை சேலம் மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், கிளான்மார்கன் நீலகிரி மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், ராசிபுரம் நாமக்கல் மாவட்டம் மூன்று மில்லிமீட்டர், தருமபுரி நகரப்பகுதி தருமபுரி மாவட்டம் மூன்று மில்லிமீட்டர், கல்லட்டி நீலகிரி மாவட்டம் மூன்று மில்லிமீட்டர், ஏற்காடு சேலம் மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர், அதே போல் வட புதுப்பட்டு திருப்பத்தூர் மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர், சூளகிரி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒரு மில்லிமீட்டர், ஆம்பூர் திருப்பத்தூர் மாவட்டம் ஒரு மில்லிமீட்டர், ஜம்புக்குட்டப்பட்டி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒரு மில்லிமீட்டர். ஸோ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். நிறைய நண்பர்கள் வந்து கடலோர பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறீங்க. இது கடலோர பகுதிகளுக்கான காலகட்டம் கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். மாதிரிகள் வந்து அப்படி இப்படி தான் காட்டும், அதெல்லாம் பெருசாக ஒன்றும் எடுத்துக்காதீங்க. ஸோ ஒருவேளை கண்டிஷன்ஸ் ரொம்ப ஃபேவரபுளாக வரும்பொழுது, குறிப்பாக இந்த ஏழாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில், எட்டாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் கண்டிஷன்ஸ் ரொம்ப ஃபேவரபுளாக வரும்பொழுது சில இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் உருவாகலாம். அப்படி உருவானதென்றால் நான் நிச்சயம் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள தான் போகிறேன். ஸோ அதுவரையில் இந்த மாதிரிகளினுடைய கணிப்புகளை எண்ணி நீங்கள் பயந்திருக்க தேவை கிடையாது. பயந்து இருக்க தேவை கிடையாதுங்கிறத விட ஒரு ஆசையை கூட வளர்த்துக்க தேவை கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். கடலோர பகுதிகளில் மழையை சூப்பராக பதிவாக போகுது அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தெல்லாம் நீங்கள் வச்சுக்காதீங்க. இப்போதைக்கு ஒருவேளை சாதகமான சூழல்கள் உருவாகுதுனாக்கா நிச்சயமாக நான் வந்து பதிவு பண்ணுறேன். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அண்ட் கடலோர பகுதிகளில் பகல் நேர வெப்பநிலையானது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மென்மேலும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பதும் இருக்குது. இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அப்புறம் இந்த துபாய் அங்கெல்லாம் மழையெல்லாம் பதிவானுச்சு இல்லையா, அதெல்லாம் தகவல்கள்லாம் கிடைக்க வந்து விட்டது. நல்ல மழை தான் பதிவாகி இருக்கிறது. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அண்டு உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கோம் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது
உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.